கண்ணெதிரே தோன்றினாள்.
நாம வாங்கிட்டு வந்த இயர்போன்ல பாட்டு கேட்டுக்கிட்டு நல்லா நிம்மதியா இருக்கா.
Hey driver.
ஆ? சொல்லுங்கம்மா.
மாசம் ஆச்சுன்னா சொல்லையா என் மம்மி கிட்ட சம்பளம் வாங்குறல்ல, அதையெல்லாம் என்னையா பண்ற?
ஆ,
உன்னதான் ஏன் கேக்குறேன், பதில் சொல்லு, என்னதான் பண்ற?
அதெல்லாம் குடும்ப செலவுக்கே சரியா போயிடுதுங்கம்மா.
நீ ஒன்னும் அந்த அளவுக்கு பெருசா ஒன்னும் வாங்கி போடலையே. நான் வந்ததுனாலதான் ஏர் கூலரு, கொசு வலை, பெட்டு இதெல்லாமே வாங்கி போட்டிருக்கேன். சரி, உன் குடும்ப சமாச்சாரம் எனக்கு எதுக்கு? வீட்டுல ஒரு ஏசியாச்சும் வாங்கி போட்டிருக்கலாம்ல.
இந்த ஏர் கூலரு இப்பதான் உங்களுக்காக புதுசா வாங்கிட்டு வந்தம்மா. நீங்க அடுத்த முறை வரும்போது நிச்சயமா ஏசி எல்லாம் நான் ஃபிட் பண்ணிடுறேம்மா.
அப்படியே விட்டு நான் வச்சுக்கோ. யோ, நான்லாம் உன் வீட்டுக்குள்ள ஒரு வாட்டி காலடி எடுத்து வச்சதே பெருசு, இதுல மறுபடியும் மறுபடியும் வர வரணுமா? ஏசி இல்லாம இந்த கொசுக்கடியில எப்படி நான் தூங்குறது? ஷோ,
அம்மா, ஒரு வாய் வந்து சாப்பிட்டுட்டு படுங்கம்மா. அப்பதான் வயிறும் நிறையும், தன்னால தூக்கமும் வரும்.
இங்க பாருங்க, எனக்கு வேண்டானா என்ன விட்டுறணும். தேவையில்லாம என்ன டார்ச்சர் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. முதல்ல ரெண்டு பேரும் இங்க இருந்து வெளியே போங்க. ஆஹா, ஷோ, கொசு கடிக்குது.
ஆ?
அம்மா, ஆ கடிக்குதே.
அனிதாம்மா, இந்தாங்க.
ஷோ, ஏய், இப்ப எதுக்கு எனக்கு டென்னிஸ் பேட்டு?
ஐயோ, இது டென்னிஸ் பேட் இல்லம்மா, கொசு அடிக்கிற பேட்டு.
ஷோ,
அனிதா, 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 அனிதா.
ரத்னம், என்ன இதெல்லாம்? ஆப்பிள், புது கட்டில் மெத்த, கொசு வலை, பத்தாக்குறைக்கு கொசு பேட் வேற. எங்க அனிதா? அனிதா, அனிதா,
இல்லைங்கம்மா, அது
அனிதா எங்க? வீட்டுக்கு போயிட்டாளா?
ஆஹா
வாயை திறந்து சொல்லு ரத்னம். இல்ல வாஷ்ரூம்க்கு எதுக்கா போயிருக்காளா? அனிதா, நீ வாய் திறந்து சொல்ல மாட்டல்ல, நீ சொல்ல வேண்டாம். சீதா, நீ சொல்லுமா, அனிதா எங்க?
அனிதாம்மா
அனிதா அம்மா ருத்ரா, அவ வீட்டுல இருக்கா. என் பேத்தி அனிதா எங்க நான் கேக்குறேன். என்ன ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்றீங்க? எதையும் வாய் திறந்து சொல்லக்கூடாதுன்னா சொல்லாதீங்க. நான் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்றேன். அவங்க வந்து முட்டிக்கு முட்டி தட்டினாங்கன்னா அப்ப உண்மையெல்லாம் வரும்ல.
அம்மா அனிதாம்மா கேரவன்ல இருக்காங்க.
வாட்?
அதாம்மா, கேரவன்னா சினிமா ஷூட்டிங்லலாம் யூஸ் பண்ணுவாங்களே.
அதெல்லாம் எனக்கு தெரியும். என்ன ரத்னம், பெட்டு, ஏர் கூலர், பத்தாக்குறைக்கு கேரவன்லாம் ரொம்ப வசதியா வச்சிருக்க. ஏன் அவ ஓம் பொண்ணுன்னு சொன்னேனே அதனாலயா? சரி சீதா, அந்த கேரவன் எங்க இருக்குன்னு நீ காட்டு.
அம்மா
அதுக்குள்ள என்னென்ன வசதி எல்லாம் இருக்குன்னு நானும் பாக்குறேன்.
வாங்கம்மா.
ரத்னம், நான் திரும்ப வருவேன். வரும்போது இதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ
சக்தி எதுல படுத்து தூங்குவாளோ அதை போட்டு வை, புரியுதா?
சரிங்கம்மா.
ஆ, வா போ.
ஆ, அனிதாம்மா இதுக்குள்ளதான் இருக்காங்க.
ம் ஆ, நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிங்கம்மா.
அனிதா, அம்மா அனிதா, அம்மாடி அனிதா.
பாட்டி,
ஆ
பாட்டி, நீங்க எங்க இங்க?
ம், பரவாயில்லையே, ஜம்முன்னு படுத்து தூங்குற. நம்ம வீட்டை விட கொஞ்சம்தான் வசதி கம்மி.
சக்தி எப்படி வாழ்றான்னு ஒரு நாள் உன்னை கத்துக்க சொன்னேன், அதுக்கு தானே இங்க அனுப்புனேன். வா, எந்திரி எந்திரி.
பாட்டி பாட்டி ப்ளீஸ் பாட்டி, தூக்க தூக்கமா வருது பாட்டி, ப்ளீஸ் பாட்டி.
என்னம்மா நீ என்னமோ சினிமா நடிகை இங்க படுத்தாதான் தூக்கம் வரும்னு. எந்திரி, நாம அங்க போலாம்.
பாட்டி பாட்டி கொஞ்ச நேரம் பாட்டி, ப்ளீஸ் பாட்டி.
நீ தூங்குறதுக்கு தாம்மா நான் உன்னை கூப்பிடுறேன். எந்திரி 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 எந்திரி, அங்க படுத்து தூங்கு.
பாட்டி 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 ப்ளீஸ் பாட்டி, நான் வரல பாட்டி.
வா வா. இப்ப அங்கதாம்மா போய் படுக்கணும், இதெல்லாம் நம்மளது இல்ல. வா வா வா, நீ கிளம்பு, இறங்கு.
ஷோ பாட்டி.
ம் ம் வா. ஆ, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். அம்மா அனிதா, இங்க போய் படு.
ரத்னம், இங்க இருந்த ஏர் கூலர், பெட்டு, கொசு வலை இதெல்லாம் எங்க?
அதெல்லாம் தூக்கி போட்டாச்சு எப்போவோ.
ஏன் பாட்டி,
இத பாரு, சக்தி அந்த மாதிரிலாம் படுத்து தூங்குறது இல்ல, இப்படிதான் படுத்து தூங்குறா.
ஏன் பாட்டி என்ன இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
டார்ச்சர் இல்லம்மா, இது டாஸ்க். ஓகே ரத்னம், நான் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஏர் கூலர், மெத்த, கட்லு, லொட்டு லொஸ்கு இதெல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தேன். கடைசி வரைக்கும் அனிதா இந்த வீட்டில் தான் இருப்பா, ஜாக்கிரதை.
ஐயோ
நீங்க ரெண்டு பேரும் போங்க, பார்க்காத ரத்னம், போ போங்க, போய் படுமா, படு. போர்வை எடுத்து போத்திக்குமா, கொசு கடிக்காது. அதான் அவ்வளோ திக்கா இருக்கே. அவ்வளோதான், இதுக்கு போய் முணங்குற.
வணக்கம் மேடம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி சின்னதா ஒரு கிளினிக்கா ஓபன் பண்ணிட்டு போனீங்க. இன்னைக்கு அது உங்க கைராசியால பெரிய ஹாஸ்பிட்டலா ஃபுல் லேப் ஸ்பெஷாலிட்டியோட இயங்கிட்டு இருக்கு மேடம்.
நீங்க சொல்றதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பக்கத்துல தான் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கு. இவ்வளவு தூரம் வந்துட்டு அங்க வராம எனக்கு ஃபோன் பண்ணி இங்க வர வச்சிருக்கீங்கன்னா எனிதிங் சீரியஸ்?
ஆமா, ஆனா நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா என்னை ஏதோ பேஷண்ட் மாதிரி எல்லாரும் பார்ப்பாங்க, அது எனக்கு பிடிக்காது. அதனால தான் நான் வரல. உங்களை நான் இங்கே வர சொன்னேன்.
சீரியஸான விஷயம் இல்லைன்னு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த உங்க கையில எடுத்த மாதிரி தெரியுது.
ஆமாம், இது மூணுத்துலேயும் தலைமுடி இருக்குது. இந்த மூணுத்தையும் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்புங்க. எந்த தலைமுடி இந்த ஆறுன்னு போட்டிருக்கு பாருங்க, அந்த தலைமுடியோட ஒத்து வருதுன்னு எனக்கு சொல்லணும்.
அவ்வளோதானே மேடம், சொல்லிட்டா போச்சு.
இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்.
ஷூர் மேடம், இந்த ரகசியம் பாதுகாக்கப்படும்.
அப்புறம் இதோட ரிப்போர்ட் எப்போ கிடைக்கும்?
அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு மேடம். அதனால மேக்சிமம் இன்னைக்கு ஈவினிங் கொடுக்கறதுக்கே ஏற்பாடு பண்றேன்.
நல்லது. அப்போது ரிப்போர்ட் ரெடியானது எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் இங்கே வந்துடுறேன்.
சரிங்க மேடம், ஈவினிங் மீட் பண்ணுவோம்.
ஆ, போயிட்டு வாங்க.
ம்.
நான் சந்தேகப்பட்ட மாதிரி நடந்துச்சுன்னா இதனால சக்தி வாழ்க்கையும் பாதிக்கக்கூடாது, அனிதா வாழ்க்கையும் பாதிக்கக்கூடாது. யார் வாழ்க்கையும் பாதிக்கப்படாமல் என் சந்தேகத்தை தீர்த்து வச்சிருக்க கடவுளே, நான் உன்னை தான் நம்பியிருக்கேன்.
அனிதாம்மா, அனிதாம்மா,
என்ன உங்களுக்கு வேணும் இப்போ? போங்க அப்படி.
ஆ, ஒரு பொம்பளை புள்ள இவ்ளோ நேரம் தூங்கக்கூடாதுமா. மணி எட்டாயிடுச்சு.
என்னது மணி எட்டு ஆயிடுச்சா?
ஆ ஆமாம்மா, நீங்க போய் பல் தேய்ச்சிட்டு வாங்க, நான் உங்களுக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ஹலோ, விட்டா அப்படியே மதியத்துக்கு தலைவாழை இலை போட்டு பந்தி பரிமாறிடுவீங்க போலயே. ஆளும் மூஞ்சியும் தள்ளுங்க. ரத்னம், ரத்னம்,
ஐயோ,
அம்மா,
யோ ரத்னம், அறிவு இருக்கா உனக்கு?
அது இருந்தா அவரு ஏமா உங்களை இங்க கூட்டிட்டு வர போறாரு?
யோ ரத்னம், முதல்ல வந்து கார் எடு, நான் வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் வா.
எப்படிப்பட்ட நல்ல மகராசி ருத்ராம்மா, அவங்களுக்கு போய் இப்படி ஒரு பொண்ணு.
அவ ருத்ரா பொண்ணு இல்லடி, ஏன் பொண்ணு, ஏன் வாரிசு, என்னோட ரத்தம். எனக்குள்ள இருக்கிற அதே திமிரு அவக்குள்ளேயும் இருக்கும்.
ரத்னம்,
ஆ ஆ தோ வரமா.
Anitha வந்துட்டியா? அனிதா, அத்தை ஒன்னதான் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். என்ன அனிதா, முகம்லாம் இப்படி வாடி போயிருக்கு? நைட்டெல்லாம் தூங்கவே இல்லையா?
எங்க தூங்குறது? குப்பை கோலமா ஒரு வீடு, அதுல கொசுக்கடி வேற. இவளுக்கு நல்லா அந்த வாழ்க்கை பழகிடுச்சு. ஆனா என்னால அந்த அருவருப்பெல்லாம் தாங்கிக்கவே முடியாது.
ஏ
எல்லாம் அந்த அபிராமி கிழவியால வந்தது.
ஐயோ, மெதுவா பேசு, சத்தம் போட்டு பேசாத. அபிராமி அத்தை காதுல விழுந்துற போது.
காதுல விழுந்தா விழட்டும் அத்தை, அவங்க என்ன பெரிய இவங்களா?
ஐயோ
அதுக்காக நான் எதுக்கு இந்த மாதிரி குப்பை மேட்ல எல்லாம் தங்கி சித்திரவதை அனுபவிக்கணும்? எனக்கெல்லாம் எதுவும் தேவையில்ல அத்தை.
ஐயோ, மெதுவா பேசு, இப்படியெல்லாம் வார்த்தையை விடாத. அத்தை சொன்ன மாதிரி அந்த வீட்ல இருந்து கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்துட்டல்ல, அதுக்கான பலனா அவங்க சொத்தையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? ஆ, இப்படி கோவப்பட்டா உனக்கு தான் நஷ்டம். கொஞ்சம் பொறுமையா இரு.
என்னாலெல்லாம் பொறுமை இருக்க முடியாது அத்தை.
ஐயோ,
அந்த டிரைவர் ரத்னம் நான் தூங்குறதுக்கு பெட்டு, ஏர் கூலர் எல்லாமே வாங்கிட்டு வந்தான். அந்த நேரத்துல இந்த கிழவி அங்க வந்து அதை எல்லாத்தையும் எடுக்க சொல்லி என்ன சாதாரணமா இந்த வேலைக்காரி சக்தி தூங்குற மாதிரி என்ன தூங்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஏய்,
எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
சரி சரி விடு. இதெல்லாம் கேக்கும்போது எனக்கே கோவம் கோவமா தான் வருது. இருந்தாலும் இப்ப கோவப்படுறதை விட பொறுமையா இருக்கிறதா புத்திசாலித்தனம்.
என்னத்த பேசுறீங்க?
ஆ
அந்த கிழவி இன்னும் அந்த காலத்திலே தான் இருக்காங்க. இந்த காலத்து பசங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல.
என்ன தெரியல? யாருக்கு என்ன தெரியல? உங்களை தான் கேட்குறேன்.
அது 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 வந்து ஒண்ணு இல்ல அத்த. ரத்தனம் வீட்டுல போய் அனிதாவை தங்க சொன்னீங்கல்ல, அதுவும் நல்ல அனுபவமா தான் இருந்துச்சுன்னு பெருமையா சொல்லிட்டு இருந்தா.
அப்படியா?
ஆமா பாட்டி,
குட்.
பாத்தியா சக்தி, பாட்டியம்மாவ கிழவி அது இதுன்னு வசப்பாடிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் பேச்சை எப்படி உடனே மாத்திட்டாங்க பாத்தியா? சரியான கேடிங்க.
அனிதாமா வசதியிலேயே பிறந்து வசதியா வாழ்ந்தவங்க. அப்படிப்பட்டவங்கள எங்க வீட்டுல தங்க வச்சிருக்காங்க. அந்த ஆதங்கமும் வெறுப்பும் இருக்கதானே செய்யும். எனக்கு தெரிஞ்சு பாட்டிமா அவங்கள எங்க வீட்டிற்கு அனுப்பியிருக்கவே தேவையில்லதான்.
நான் போய் குளிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகுறேன் அத்தை.
ம், போ.
அனிதா, ஒரு நிமிஷம்.
என்ன பாட்டி?
என்ன நீ பாட்டுக்கு போய் குளிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகுறங்கிற?
டிரைவர் வீட்ல ஒரு நாள் தங்கணும்னு டாஸ்க் கொடுத்தீங்க. அந்த டாஸ்க்கை தான் நான் முடிச்சுட்டு வந்துட்டேனே பாட்டி.
ஒரு நாள் முடிஞ்சிருச்சா? யார் சொன்னது? நேற்று மத்தியானம் ரெண்டு மணிக்கு நீ ரத்தன வீட்டுக்கு போன. அப்படி பார்த்தா இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் ஒரு நாள் கணக்கு. இப்போ டைம் என்ன?
மணி எட்டு சித்தி.
நான் சொன்ன ஒரு நாள் கணக்கு முடியறதுக்கு இன்னும் அஞ்சரை மணி நேரம் இருக்கு.
இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணோன்றீங்க?
அந்த பொண்ணு சக்தி செய்கிற வேலை எல்லாத்தையும் இன்னைக்கு நீ தான் செய்கிற. ஏ பொண்ணே,
ஆ, பாட்டி
இங்க வா.
சொல்லுங்க பாட்டி.
இன்னைக்கு ரெண்டு மணி வரைக்கும் உனக்கு லீவு.
ஐயோ, எனக்கு லீவெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பாட்டி.
நான் என்ன செய்ய சொல்றேனோ அதை மட்டும் செய், புரியுதா? உனக்கு லீவ் கொடுத்தாச்சு.
அத்தை, அதான் நம்ம அனிதா ஒரு ராத்திரி முழுக்க ரத்னம் வீட்ல இருந்துட்டு வந்துட்டால, அதுவே போதும் அத்தை. வீட்டு வேலையெல்லாம் ஏன் செய்ய சொல்றீங்க? வேணா அத்தை, பாவம்.
அப்ப அந்த வேலையில நீ செய்யி.
ஆ சூப்பர் சித்தி.
அத்தை, நான் எப்படி அது அது வந்து
யார் யார் என்னென்ன வேலை செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க, புரியுதா? என்ன அனிதா இன்னும் நின்றுட்டு இருக்க? போ, குளிச்சுட்டு யூனிஃபார்ம் போட்டுட்டு வா. அனிதா, நான் உங்ககிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், போ. நீ போ
அது
போ.
மம்மி, இந்த வீட்ல என்னதான் நடக்குது?
என்ன வேஷம் இது அனிதா?
ம், எல்லாம் என்னோட வேண்டுதல். இந்த புடவைய கட்டிக்கிட்டு நான் வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணுமா?
யார் அப்படி சொன்னது?
யார் சொல்லணும்? எல்லாம் அந்த கிழவிதான். எங்க என்ன டார்ச்சர் பண்ணது பத்தாதுன்னு அந்த டிரைவர் வீடு வரைக்கும் வந்து என்ன கண்காணிச்சுட்டு வர போறாங்க.
சித்தி ரத்ன வீட்டுக்கு வந்தாங்களா? என்ன சொல்ற
பாட்டி அங்க வந்தது கூட உங்களுக்கு தெரியலனா அப்ப நீங்க உங்க பொண்ணு டிரைவர் வீட்டுக்கு போனதையே மறந்துட்டீங்க. உங்களுக்கெல்லாம் சக்தி பக்கத்துல இருந்தா போதும். அவளை உங்க சொந்த மகளா நினைச்சுக்கிட்டு என்ன மறந்துட்டீங்க, அப்படிதானே?
அனிதா? ஆத்திரத்துல அறிவை இழக்காத.
அதை இழந்ததுனாலதான் அந்த டிரைவர் வீட்டுக்கு என்ன அனுப்பி வச்சுங்க.
என்ன பேச்சு இதெல்லாம் அனிதா? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் வாழ்க்கை பாடத்தை நீ கத்துக்கணுங்கிறதுக்காக என் சித்தி ஒன்னு அங்க அனுப்பி வச்சாங்க. நீயும் போயிட்டு நல்லா தானே வந்த, அப்புறம் என்ன?
அதோட விட்டா நானும் சிவனேன்னு என் வேலையை பார்க்க போயிருப்பேன். ஆனா அவங்க எனக்கு அடுத்த டாஸ்க வேற கொடுத்துருக்காங்க.
என்ன சொல்ற?
ஆமா மம்மி, இப்போ என்ன அந்த வேலைக்காரி ட்ரெஸ் போட்டுட்டு வந்து சக்தி செஞ்ச எல்லா வேலையும் நான் செய்யணுமா? அந்த சக்தியை கம்பேர் பண்ணி அந்த கிழவி என்ன டீஸ் பண்றாங்க.
அப்படிலாம் இருக்காது அனிதா.
அப்படிதான் மம்மி, அவங்க குறை சொல்றது என்ன மட்டும் இல்ல, உங்களையும் சேர்த்துதான்.
என்னையுமா?
ஆமா, நான் சரியில்லைனா உங்க வளர்ப்பும் சரியில்லைன்னு தானே அர்த்தம். அந்த மீனிங்ல தான் இந்த கிழவி எனக்கு இப்படி நடத்துறாங்க.
என்ன கிழவி அது இதுன்னு மரியாதை இல்லாம பேசுற நீ? சின்ன வயசுல நான் எப்படி இருந்தனோ அதே மாதிரி நீயும் இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அத தப்புன்னு நீ சொல்லிட்டு இருக்க. தான் சொத்து மொத்தத்தையும் உன் பேருக்கு அவங்க எழுதி கொடுக்கறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அதுக்கு ஆசைப்படாம நீ அதை வேண்டான்னு சொன்னியே. இதுக்கு மேல நான் வேற என்ன உனக்கு நற்பண்பு சொல்லி வளர்த்திருக்கணும் சொல்லு? அவங்க உங்ககிட்ட இருந்து எதையோ எதிர்பார்க்கறாங்க. அத பூர்த்தி செய்ய வேண்டியது ஒரு பேத்திய உன்னோட கடமை இல்லையா?
அதுக்குன்னு வேலைக்காரி காஸ்டியூம்லாம் போட்டுட்டு என்னால வேலை செய்ய முடியாது மம்மி.
உன்னை நம்ம வீட்டுல தானே வேலை செய்ய சொல்றாங்க, அடுத்தவங்க வீட்டுல இல்லையே.
என்ன மம்மி, இப்ப நீங்களும் அந்த கிழவிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு அனிதா, அவங்க என் சித்தி மட்டும் இல்ல, அதுக்கும் மேல. அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல தலையிடுற அதிகாரம் யாருக்கும் இல்ல. அதனால நல்ல பொண்ணா போய் அவங்க சொல்ற வேலை எல்லாத்தையும் கரெக்டா முடிச்சிட்டு வா.
மம்மி,
போய் வேலையை பாரு.
அந்த வேலைக்காரி சக்திய இத்தனை நாள் வரைக்கும் நான் வேலை வாங்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த கிழவி என்ன சொந்த பேத்தின்னு கூட பார்க்காம யூனிஃபார்ம் போட்டுட்டு என்ன வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைக்காரி என்ன சுத்தமா மதிக்க மாட்டான். அந்த கிழவி என்ன இப்படி சித்திரவதை பண்றாங்களே. மம்மி கிட்ட சொன்னாலும் அந்த கிழவியை எதிர்த்து எதுவும் கேட்க மாட்டாங்க. ஷோ, இந்த கிழவி எப்பதான் இந்த வீட்டை விட்டு போய் தொலைவானே தெரியல. அவ பாட்டி இல்ல, போது பேய் பிசாசு.